வீக்லி சண்டேஸில் பார்த்தீங்கன்னா அங்கே டோர்னமெண்ட் சொல்லிட்டு ஆக்குபை பண்ணிடுறாங்க. இப்போ அந்த கிரவுண்டில் நாங்கள் யூஸ்வலாகவே அங்கே ஒரு 50 பேர் விளாண்டாங்கன்னா இங்கே ஒரு 50 பேர் விளாட்லாம். இப்போ அங்கே விளையாடவே முடியாது. மிஞ்சி போனால் அங்கே 5 டீம் தான் விளையாடுவாங்க. பேலன்ஸ் எல்லாருமே இங்கே தான் வந்தாகணும். அது வந்து அக்ரி பண்ணி பண்ணுறாங்களா இல்லை பே பண்ணி பண்ணுறாங்களான்னு தெரியாது. ஆனால் ஆக்குபைடு, நம்ம யார் போனாலும் விளையாட முடியாது. அந்த டோர்னமெண்ட் நடக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக சண்டேஸில் தான் நடக்குது. அவங்க மீதி நாளில் நடத்தினாங்கன்னா நல்லாயிருக்கும், நாங்களாம் விளாட்லாம். இப்போது சண்டேஸ்லேயே ரெகுலராக நடத்தினால மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ஆக்குபை ஆகிடுது. இப்போ பாதி டீம் வந்து விளையாட முடியல. அதே மாதிரி இப்போ சொன்ன மாதிரி சோமாஸு அதெல்லாம் கூட நிறைய வந்து ஆக்குபை ஆகிடுச்சு. இப்போ இந்த கிரவுண்டே பார்த்தீங்கன்னா மீதி நாளில் விளையாட முடியாது, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சண்டே இந்த வேறு நாளில் பார்த்தீங்கன்னா விளையாடவே முடியாது. ஒன்லி ஆன் சண்டேஸ் மட்டும்தான். இப்போ பக்கத்தில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மிஞ்சி போனால் ஒரு 10 அடி ஒரு 5 அடிக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்துலேயே ஸ்டிக் வச்சு ஸ்டிக் வச்சு தான் விளாடணும். இங்கே வந்து இப்போ டோர்னமெண்ட் வந்து கம்மி பண்ணிட்டு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே விளாண்டோம், எல்லாருக்குமே அந்த ரைட்ஸ் இருக்குது, எல்லாருமே விளாண்டோம். இப்போ அப்படி கிடையாது. டோர்னமெண்ட் அப்படின்னு புக் பண்ணிட்டாலே நம்ம அந்த பக்கமே போக முடியாது.